வாங்க இன்றைக்கி Ramzan special mutton biryani chicken sixty five முட்டை கிரேவி பண்ண போகிறோம். இதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். மட்டன் வந்து நான் அரை கிலோ எடுத்திருக்கேன். அரை கிலோ மட்டன் பிரியாணி செய்ய போகிறோம். அதனால் அரை கிலோ வந்து மட்டன் வாங்கியிருக்கேன். இதை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு வந்துடுறேன். வாங்க, மட்டன் வந்து சுத்தமாக வாஷ் பண்ணி எடுத்துன்னு வந்துட்டேன். இப்போ வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுப்போம். ரெட் சில்லி பவுடர் ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவு. தண்ணி கொஞ்சம் ஒரு அரை டம்ளர் தண்ணி போட்டு அப்படியே ஒரே ஒரு விசில் வச்சு எடுத்துக்கலாங்க. அப்படியே பச்சையாகவும் ம மசாலே போட்டு வேக வைக்கலாம். இருந்தாலும் கொஞ்சம் அது டைட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் வந்து நம்ம ஒரு விசில் வச்சிட்டோம்னா கொஞ்சம் சாஃப்டாகிடும் மட்டன். அதனால் இது வந்து ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி போட்டு அப்படியே மூடி ஒரு விசில் வச்சு எடுத்துகிட்டு வந்துடுறேன். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் செய்கிறதுக்காக நல்ல போன்லெஸ் சிக்கனாக தான் வாங்கியிருக்கோம். இது வந்து அப்படியே வந்து சுத்தமாக வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஹாஃப் ஸ்பூன் போட்டுக்கலாம். சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். கார்ன்ஃப்ளவர், ரெட் சில்லி பவுடர் எல்லாம் சேர்த்து ஒரு சின்ன கப் அளவுக்கு ரெடி பண்ணிக்க. ரெண்டு ஸ்பூன் அளவு red chilli powder, cornflour powder ரெண்டும் மிக்ஸ் பண்ணுது. உப்பு தேவையான அளவு. இதை மிக்ஸ் பண்ணி அப்படியே ஒரு ஆஃப் அன் ஹவர் மூடி வச்சிடலாம். சிக்கன் வந்து அப்படியே ஒரு ஆஃப் அன் ஹவர் அப்படியே மூடி வச்சிடலாம். முட்டை வந்து தண்ணி போட்டு வச்சுருக்கேன். அப்படியே வேக வச்சு எடுத்து வச்சிடுறேன். அரிசி அரை கிலோ வந்து இந்த அழாக்கில் ரெண்டரை அழாக்குங்க. இதை எடுத்து நான் சுத்தமாக வாஷ் பண்ணி தண்ணி போட்டு வச்சுருக்கேன். அரை அரை ஹவர் அப்படியே ஊறட்டங்க. கொஞ்சம் நேரம் நல்லா ஊறுனா நல்லாயிருக்கும் பிரியாணிக்கு. எப்போவுமே பாசுமதி ரைஸ் எடுக்கல, நான் நார்மல் பிரியாணி ரைஸ் தான் எடுக்க எடுத்திருக்கேன். மெல்லிஸ் ரைஸு அப்படியே ஊறட்டங்க.
அடுப்பில் பாத்திரம் வச்சு நூறு எண்ணெய் அளவுக்கு போட்டிருக்காங்க. அரை கிலோ நம்ம மட்டன் பிரியாணி தான் பண்ண போகிறோம். ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு கொஞ்சம் கம்மியாக நெய் போட்டுக்கலாம். பட்டை ரெண்டு, ஏலக்காய் அஞ்சு, லவங்கம் அஞ்சு, அன்னாச்சி பூ ஒன்று அப்படி இதில் போட்டுடலாம். எண்ணெய் காஞ்சதும் மூணு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி அப்படியே போட்டுக்கலாம். பெரிய வெங்காயம் மூணு. அப்படியே நல்லா வதங்கிட்டு அடுத்தது என்ன போடுறோம் பார்ப்போம். ஒரு அஞ்சு பச்சை மிளகாய் போட்டுக்கலாங்க. நல்லா வெங்காயம் வந்து பாதி வதங்கிடுது. இன்னும் கொஞ்சம் கலர் வரட்டும். நல்லா கண்ணாடி மாதிரி ஆகிடுது வெங்காயம். வெங்காயம் நல்லா வதங்கிடுது பாருங்கள். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஐம்பது கிராமுங்க. ரெண்டும் சேர்த்து ஐம்பது கிராம். அரை கிலோ ரைஸ் தான் எடுத்திருக்கோம். அதனால் இஞ்சி பூண்டு சே ரெண்டும் சேர்த்து ஐம்பது கிராம் எடுத்துக்கலாம். நல்லா இதுவும் அப்படியே வந்து பச்சை வாசனை போக வதங்கணும். மட்டன் நல்லா ஒரு விசில் வச்சு எடுத்துட்டோம் பாருங்கள். பாதி அளவுக்கு வெந்திருக்கு. ஒரே விசில் போதுங்க, நிறைய வேக வேண்டாம், குழஞ்சிடும். இன்னும் மசாலா வேறு நம்ம வேக வைக்க போகிறோம். இந்த அளவுக்கு வெந்தால் போதும். இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிடுது. மசாலா வந்து இப்போ மட்டன் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதில் போட்டுடலாம். பாருங்கள், ஃபுல்லாக பாதி வெந்துடுது. அப்படியே மட்டன் நல்லா இஞ்சி பூண்டில் கொஞ்சம் நேரம் வேகணும். ஏற்கனவே மட்டன் வேகிறச்சு ஒரு அரை ஸ்பூன் வந்து நம்ம மிளகாய் தூள் போட்டிருக்கோம். அஞ்சு பச்சை மிளகாய் போட்டிருக்கோம் காரத்துக்கு. காரத்துக்காக ரெட் சில்லி வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். தக்காளி பெரிய தக்காளி ஒரு மூணு பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை அப்படியே போட்டுக்கலாம். ரெண்டும் நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா எண்ணெயிலே வேகட்டும்.
கூட இந்த மட்டன் தண்ணி இதில் வந்து இது வேக வச்சோம் இல்லைங்களா, அந்த தண்ணி இருக்குது. இதை வந்து அரை அழாக்கு தண்ணி இருக்குது. அழாக்கு கணக்காக வச்சுக்கலாம் நம்ம. அரை அழாக்கு தண்ணி அப்படியே இதில் போட்டுடுவோம். அப்படியே இது ரெண்டும் நல்லா வேகட்டும். நல்லா வெந்துடுது பாருங்கள், வெந்துட்டு இருக்குது, வதங்கிட்டு இருக்குது. இப்போதைக்கு வந்து கொத்தமல்லி புதினா ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு எடுத்துருக்கேங்க. அதை அப்படியே போட்டுடலாம். ரெண்டும் சேர்த்து ஒரு சின்ன கட்டு அளவுக்கு அப்படியே இதிலே வதங்கணும். மசாலோடு வதங்கட்டும். அப்படியே மூடி வச்சிடலாம். பக்கத்தில் வந்து நம்ம ஏற்கனவே ஒரு அழாக்கு அரை அழாக்கு அளவுக்கு வந்து நம்ம மட்டன் வந்து வேக வச்ச தண்ணி இல்லை, அதை எடுத்துக்கிட்டோம். அஞ்சு அழாக்கு தண்ணி, ரெண்டரை அழாக்கு அரிசி எடுத்துருக்கோம். அஞ்சு அழாக்கு தண்ணி அது வந்து நம்ம மட்டன் தண்ணி எடுத்துக்கிட்டதுனால இப்போ நாலு அழாக்கு எடுத்திருக்கேன் நான். இது இந்த அளவுக்கு கரெக்டாக இருக்கும். இதை நல்லா அப்படியே கொதிக்க வச்சுக்கலாம். தம்மு மாதிரி செய்ய போகிறோம், நம்ம குக்கரில் வைக்கல. அதனால தண்ணியை வந்து கொதிக்க வச்சு போட்டுக்கலாம். கொஞ்சம் சீக்கிரம் நம்மளுக்கு வந்து ரைஸ் நல்லா வெந்துடும். அதுக்காக வந்து கொதிக்க வச்சுக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சிச்சு. அளவு கொதிக்க வச்சு வச்சுட்டோம். இப்போ வந்து அரிசி போட்டுடலாம். அரிசி நல்லா தண்ணி வடித்து வச்சிட்ருக்கேன். அப்படியே இதில் போட்டுடலாம். பாருங்கள், மசாலா நல்லா வெந்து கரெக்டாக தக்காளி எல்லாம் நல்லா வெந்துடுது. இப்போ வந்து அரிசி இதில் கரெக்டாக போட்டு விடுவோம். தண்ணி கொதிக்க வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை அப்படியே இதில் போட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி மூடி விட்டுடலாம். கரெக்டாக இருக்கும் அது. ஃபுட் கலர்லாம் எதுவும் போட தேவையில்லை, இந்த கலரே கரெக்டாக இருக்கும். உப்பு செக் பண்ணிக்கலாம். உப்பு தேவையான அளவு செக் பண்ணி கரெக்டாக லாஸ்ட் ஒரு டைம் போட்டுக்குவோம். போட்டு அப்படியே மூடி விட்டுடலாம்.
பாருங்கள், ஃபுல்லாக நல்லா பாதி வெந்துடுது. அப்படியே கலந்து தண்ணி கொதிக்க வச்சுருக்கோம். அதை இது மேலே அப்படியே வச்சு தம் பண்ணி விட்டுடலாம். தட்டை அப்படியே மூடிட்டு அடுப்பை சிம்மில் வச்சிடலாம். பாருங்கள், சுடு தண்ணி வச்சு கொஞ்சோண்டு இது மேலே தம் வச்சுட்டாங்க. அந்த சுடு தண்ணியிலே கீழே கரெக்டாக ரெண்டும் வந்து வெந்துடும். இப்போ வந்து சிக்ஸ்டி ஃபைவ் பண்ண போகிறோம். சிக்ஸ்டி ஃபைவ் செய்கிறதுக்காக அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் எண்ணெய் போட்டிருக்கேன். எண்ணெய் நல்லா காயட்டும். மசால் பாருங்கள், நல்லா வந்து நம்ம மூடி வச்சு ஆஃப் அன் ஹவர் ஆகிடுது. சிக்ஸ்டி ஃபைவ் மசால் போட்டு இப்போ இதை எடுத்து அப்படியே எண்ணெய் காஞ்ச உடனே போட்டுடலாம். நல்லா எண்ணெய் காஞ்சிடுது. ஒரு ஒரு சிக்கனாக போட்டு மசாலா உதிராமல் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா பாருங்கள், நல்லா உதிராமல் இருக்கும். பாருங்கள், நல்லா வெந்துடுது சிக்கனு. இப்போ எடுத்துடலாம். சூப்பராக வெந்துடுது. ஃபுல்லாக எல்லாம் வறுத்து இப்படி எடுத்து வச்சுருவோம். வாங்க, சிக்ஸ்டி ஃபைவ் வந்து சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். மேலே வந்து அப்படியே லைட்டாக பெப்பர் போட்டுக்கலாம். கொஞ்சம் லெமன் புழிஞ்சிக்கலாம்.
சூப்பரான சுவையில் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா ஊற்றிடாமல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ முட்டையை ரெடி பண்ணி எடுத்துப்போம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு மட்டன் பிரியாணி. உதிரி உதிரியாக பாருங்கள், தம் பிரியாணி. நம்ம நெருப்பே தேவையில்லை, தண்ணி சுடு தண்ணி வச்சே நம்ம நல்லா தம் பிரியாணி மாதிரி செய்யலாம். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அப்படியே வேறு பாத்திரத்தில் மாற்றிடலாம். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பாருங்கள், சூப்பராக ரெடி பண்ணி வச்சாச்சு. முட்டை வேக வச்சிட்டோம், அப்படியே வச்சிடலாம். Ramzan special mutton biryani chicken sixty five முட்டையோட ரெடி ஆகிடுச்சு சூப்பராக. இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். விசேஷம் வெள்ளூர் விலாக் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.